மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்.
தாக்கமும் பின்னணியும். நான் தீபிகா.
அப்புறம் தீபிகா, புதுசா வந்து இணைஞ்சிருக்கீங்க அரசியல்ல, உங்களை ரொம்ப வரவேற்கிறேன். சரி, இன்னைக்கு என்ன அரசியல்ல ரொம்ப பரபரப்பா பேச?
அரசியல்ல நிறைய விஷயங்கள் ரொம்பவே பரபரப்பா போயிட்டு இருக்கு. அதிமுக வந்து 2026 சட்டமன்ற தேர்தலை நோக்கி நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க.
நிச்சயமா
அதுல இப்ப கூட பாத்தீங்க அப்படின்னா அதிமுகவோட சிறுபான்மையினர் நலப்பிரிவு செயலாளரை வந்து பதவி
அப்துல் ஜாஃபர். ஆமா,
நீக்கம்லாம் பண்ணியிருக்காங்க. செயற்குழு கூட்டத்திலயும் நிறைய பரபரப்பா விஷயம்லாம் வந்து போயிட்டு இருக்கு. இது என்னதான் நடக்குது, இதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆக்சுவலா நம்ம பாத்தீங்கன்னா பாஜக அதிமுக கூட கூட்டணி வச்சுது. ஸோ இதனுடைய விளைவு தான் வந்து பாத்தீங்கன்னா பாஜகவை அதிமுக போயிட்டு என்ன பண்ணிருச்சு, கூட்டணி வச்சிருச்சு. ஆனா இருந்தாலும் அதிமுகல சில சலசலப்புகள் தான் இருந்தது. அடிமட்ட தொண்டர் முதற்கொண்டு மேல்மட்ட நிர்வாகிகள் வரைக்கும் பாத்தீங்கன்னா ஏன் பாஜக கூட அதிமுக கூட்டணி வச்சது? ஏன்னா 2021 வந்து பாத்தீங்கன்னா பாஜக கூட அதிமுக கூட்டணி வச்சதுனாலதான் நம்ம ஆட்சியை இழந்தோம். ஆனா இப்பவும் திரும்பவும் நீங்க 2026 பாஜக கூட கூட்டணி வைக்கிறீங்களே ஏன் அப்படின்ற ஒரு கேள்வி வந்து பாத்தீங்கன்னா அதிமுக நிர்வாகிகள் மத்தியில மேல்மட்டம் இல்ல, ரொம்பவே என்ன அப்படின்னா பரபரப்பா பேசப்பட்டது. சோ இதனால வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து நிறைய அதிருப்திகள்லாம் இருந்தது. நிறைய நிர்வாகிகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதிருப்தியில இருந்து அதிமுக விட்டு விலகி ஒண்ணு திமுக பக்கம் போறதாகவும், இல்ல ஓபிஎஸ் அணி, சசிகலா அணி, இது மாதிரி போயிட்டு அவங்களை தஞ்சமாகிறதுக்கு அதிமுக எல்லாம் இருந்தாங்க, ரெடியா இருந்தாங்க, அதிருப்தி நிர்வாகிகள்லாம் இருந்தாங்க அப்படின்ற ஒரு உளவுத்துறை ரிப்போர்ட் எடப்பாடி பழனிசாமிக்கு போகவே உடனே என்ன பண்ணாருன்னா எல்லா எம்எல்ஏக்களும் கூப்பிட்டு தன்னுடைய வீட்டுக்கு என்ன பண்ணாரு, விருந்து வச்சார். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மாவட்ட செயலாளர் கூட்டத்தை வச்சாரு. இப்ப செயற்குழு மீட்டிங் வச்சிருக்காரு. செயற்குழு மீட்டிங்கை கூட்டி இதுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க நிறைய தீர்மானங்களை நிறைவேற்றிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 16 தீர்மானங்கள் நிறைவேற்றிருக்காங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு தீர்மானத்திலையும் பாஜக தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ பேர் அநீதி இழைச்சிருக்கு, அதை எதிர்த்து இவங்க இது பண்ணிருக்காங்கன்னா குரல் கொடுத்திருக்காங்கன்னா இல்லவே இல்லை. இவங்க என்னன்றாங்க, இப்போ உதாரணத்துக்கு அந்த ஜாஃபர், அப்துல் ஜாஃபர் வந்து சிறுபான்மையினருடைய துணை செயலாளர் நினைக்கிறேன். அவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த கோவை மாவட்ட அந்த ஜமாத் ஐக்கியில இருந்து நீக்கியிருக்காங்க. ஏன் நீக்கியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அவர் பேசின பேச்சுகள் அது மாதிரி. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் அதாவது இஸ்லாமியர் அணியில நான் இருந்தாலும் நானே பாஜக கூட கூட்டணி வைக்க சொன்னேன், ஏன்னா இஸ்லாமியர்கள் யாரும் ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்ற கருத்தை அவர் என்ன பண்ணாரு, முன்னாடி வச்சார். ஏன்னா எஸ்பி வேலுமணி போன்றவர்கள் கோவை மாவட்டத்துல, அது மாதிரி ஈரோடு மாவட்டம், இது போன்ற மாவட்டங்கள்ல இஸ்லாமியர்களுக்கு நல்லது செஞ்சாலும் இந்த இஸ்லாமியர்கள் அதிமுக பாஜக கூட போய் சேர்ந்தனால ஓட்டு போட மாட்டாங்க, தெரிஞ்ச நான் என்ன பண்ண, பாஜக கூட கூட்டணி வைங்க அப்படின்னு நான் சொன்னேன். சோ இந்த பேச்சுகள் வந்து அந்த ஜமாத்து அந்த ஐக்கியத்துல இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் சலசலப்பை ஏற்படுத்தி நெருடலை ஏற்படுத்திச்சு. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா அவர் ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா ஜமாத் அந்த கோவை மாவட்டத்துல இருக்கிற அந்த ஜமாத் ஐக்கிய உறுப்பினரா இருக்கிறதுனால இவர் வந்து பேச்சுகள் வந்து வேற மாதிரி இருக்கு. இவர் என்னதான் கட்சிக்குள்ள இருந்தாலும் இவர் ஒரு சிறுபான்மை இஸ்லாமியர். சோ இந்த இஸ்லாமியர்களுக்கு வெறுப்புணர்ச்சி ஏற்படுத்துற மாதிரி இருக்குது பேச்சு, இஸ்லாமியர்களுக்கு ஆப்போசிட்டாவே இவர் பேசுற மாதிரி இருக்கு. சோ இவர் வந்து இந்த ஜமாத் ஐக்கிய உறுப்பினர்ல இருந்து நீக்கணும் அப்படின்றதுனால அவர் அங்க வந்து நிக்கிறாங்க. அவர் ஒரே ஒரு வார்த்தை சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, நம்ம ஏன் பாஜக கூட கூட்டணி வைக்கிறோம்னா ஆட்சி அதிகாரம் ஆள் அதிகாரம் எல்லாம் நம்மளுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. சோ அப்ப அதிகாரம் இருந்தா எல்லாம் ஒண்ணா பண்ணிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சோ பாஜக கூட அதிமுக கூட்டணி இவங்க வைக்கிறாங்கல்ல, அப்ப அதிமுக என்னென்ன நிபந்தனை வச்சிருக்கணும்? ஏங்க நீங்க உண்மையிலேயே வந்து அதிமுக வந்து தமிழ்நாட்டு மேல தமிழ்நாட்டு மக்கள் மேல நல்லது இருக்குது, நல்ல அபிப்பிராயம் இருக்குது, அக்கறை இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிறாங்களா அதிமுக காரங்க. என்ன பண்ணணும்? மேல ஆட்சி செய்யறவங்க வந்து பாஜக. சோ நீங்க அவங்க கூட கூட்டணி வைக்கும் பொழுது நீங்க என்ன பண்ணிருக்கணும்னா, ஏங்க எங்க தமிழ்நாட்டுக்கு நீங்க இந்த மாதிரி நிதி கொடுக்கல, நீங்க நிதி ரிலீஸ் பண்ணுங்க, அதே மாதிரி மும்மொழி கொள்கை எங்களை திணிக்காதீங்க, தொகுதி மறுவரையை வந்து நீங்க என்ன பண்ணாதீங்க, எங்க மேல இது வரையறுக்காதீங்க, சோ இந்த மாதிரி நீட் விவகாரத்துல நீக்குங்க இப்படின்றத ஒரு நிர்பந்தத்தை என்ன பண்ணிருக்கணும். இதை குறித்து முதல்வர் கூட நம்ம என்ன சொன்னாருன்னா சட்டமன்றத்துல, நீங்க வந்து உங்களுக்கு கட்ஸ் இருக்கா, உங்களுக்கு தைரியம் இருக்கா, பாஜக கூட கூட்டணி வைக்கிற உங்களுக்கு தைரியம் இருக்கும் பொழுது நீட்டை நீங்க நீக்குங்க, முழுமையா நீக்குங்க அப்படின்னு சொல்ற தைரியம் உங்களுக்கு இருக்கான்னு சொல்லிட்டு சட்டமன்றத்துல முதலமைச்சர் கூட கேட்டார். சோ இந்த ஒரு தைரியம் கூட அதிமுகவுக்கு இல்ல. பாஜக கூட கூட்டணி நீங்க பாஜகவோட கூட்டணி வச்சா சிறுபான்மையின் மக்கள் எல்லாம் ஓட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக சிறுபான்மை நல இணைய செயலாளர் என்ன சொல்றாரு அப்துல் ஜாஃபரே சொல்றாரு, சிறுபான்மையினர் ஓட்டு வராதுன்னு தெரிஞ்சு நீங்க போய் கூட்டணி வைக்கிறீங்களே, அப்போ உங்களுக்கு கொஞ்ச நஞ்ச ஓட்டும் வரணும் அப்படின்னும் போது நீங்க என்ன பண்ணிருக்கணும், பாஜக கிட்ட நிர்பந்தம் பண்ணிருக்கணும். நீங்க தமிழ்நாட்டுக்கு நல்லது செய்யுங்க, நிதியை ஒதுக்குங்க, மும்மொழி கொள்கை தேசிய கல்விக் கொள்கையை எடுத்துட்டு வராதீங்க, அதே போல தொகுதி மறுவரையை எடுத்துட்டு வராதீங்க, நீட்டை முக்கியமா நீக்குங்க. இந்த மாதிரி நீங்க வந்து என்ன பண்ணீங்கன்னா தமிழ்நாட்டு மக்கள் மேலேயும் தமிழ்நாட்டு மேலேயும் உங்களுக்கு அக்கறை இருந்தா இந்த மாதிரி ஒரு நிர்பந்தத்தை கொடுக்கும்போது மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா யோசிப்பாங்க, பரவாயில்லப்பா பாஜகக்கு இவ்வளவு ஸ்டஃப் பண்ணி அதிமுக இவ்வளவு தமிழ்நாட்டுக்கு நல்லது வாங்கி தருது, அப்ப இவங்களுக்கு ஓட்டு போடுவோம் அப்படின்றது. ஆனா இவங்க எதுவுமே பண்றது இல்ல, எல்லாத்துக்கும் கண்மூடித்தனமா என்ன பண்றாங்க, பாஜக கிட்ட போயிட்டாங்க. ஏன்னா பதவி ஆசை, அதே போல நிர்பந்தம், தன்னுடைய மகன் காப்பாற்றப்படணும், சம்மதி காப்பாற்றப்படணும், அதே போல மற்ற மூத்த அமைச்சர்கள் முன்னாள் மூத்த அமைச்சர்களை காப்பாற்றப்படணும், தன்னுடைய பதவி காப்பாற்றப்படணும் அப்படின்ற ஒரு சுயநலத்தோடயே பாஜக கூட கூட்டணி வச்சாங்க. சோ இப்ப இவங்க போட்டிருக்கிற தீர்மானத்துல என்ன சொல்றாங்கன்னா, திமுக மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு. திமுக எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்னு சொல்றாங்க? ஏன்னா தொகுதி மறுவரை விஷயத்தை எடுக்கிறாங்க, தேசிய கல்விக் கொள்கை எடுக்கிறாங்க, வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாக்கு கல்வி. சோ இவங்க கொண்டு வந்த நலத்திட்டங்கள் எல்லாம் செய்யல, ஆனா பாஜக திணிக்கிறதை இவங்க எதிர்க்கிறாங்க, மக்களை திசை திருப்புறாங்க, மக்களை திசை திருப்புறாங்க. அதனால ஸ்டாலின் அவர்கள் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. இது எந்த விதத்துல ஏத்துக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு? அதாவது இவங்க வந்து நல்லது கூட பண்ண, அதாவது சொல்லுவாங்கல்ல, உதவி பண்ணலாம் கூட உபத்திரவம் பண்ணக்கூடாது. சோ இந்த விவகாரத்தை சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் அதிமுக வந்து நீங்க பாஜகவோட கூட்டணி வச்சது அது உங்களோட நிர்பந்தம், நீங்க போய் வைக்கிறீங்க. ஆனா இங்க ஆளுங்கட்சியா இருந்துட்டு ஒரு சில சட்டங்கள் ஒரு சில திட்டங்களை இங்க கொண்டு வந்தா மக்கள் பாதிக்கப்படுவாங்க, மாணவர்கள் பாதிக்கப்படுவாங்க, வேலை வாய்ப்புகள் பாதிக்கப்படும், சோ இடஒதுக்கீடு பிரச்சனை வரும். இதெல்லாம் கருத்தில் கொண்டுதான் ஒரு சில திட்டங்களை மத்திய அரசு கொண்டு வந்தாலும் அதை எதிர்க்கிறது. ஆனா இங்க அதிமுக என்ன பண்ண கண்மூடித்தனமா போய் வச்சுட்டு என்ன பண்றாங்க, இப்போ நிறைய சலசலப்புகள் அதிமுக வருதுனால இது சரி செய்யணும் அப்படின்றதுனால எல்லாரையும் கூப்பிட்டு என்ன பண்றாரு, இந்த பாஜக அதிமுக பத்தி நீங்க வெளியே விமர்சிக்க கூடாது. ஏன்னா நிறைய விமர்சனங்கள் பேச்சு வருது, சொந்த கட்சிக்குள்ளே நிறைய விமர்சனங்கள் வருது. பாஜக கூட அதிமுக கூட்டணி வச்சதுனால நிறைய விமர்சனங்கள் அதிமுக காரங்களேருந்தே வைக்கிறதுனால இதை பத்தி நீங்க வெளியில பேசக்கூடாது. வேலூர்ல எல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா வேலூர் தொகுதி வந்து யார் யாருக்கு தரப்போறாங்கன்ற பிரச்சனை இப்பதுல இருந்தே ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஏன்னா அந்த கேவி குப்பம் வந்து பாத்தீங்கன்னா புரட்சி பாரதத்துக்கு கொடுத்திருக்காங்க அதிமுக. இப்ப அந்த கேவி குப்பத்துல கார்த்தியாயினி நிக்க போறேன்றாங்க. சோ நிறைய தொகுதிகள் வந்து வேலூர் தொகுதியிலே வந்து பாத்தீங்கன்னா ஏசி சண்முகம் என்ன பண்றாரு, நான் எம்பி எலெக்ஷன்ல நின்னு நான் 2 முறை 3 முறை நின்று தோத்துட்டேன், இப்ப நான் சட்டமன்றத்துக்குள்ள வரப்போறேன், அதனால ஏசி சண்முகம் என்ன பண்றாரு, ஒரு தொகுதி கேட்கிறாரு. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் வந்து நீங்க பொறுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 6 தொகுதி இருக்குது. அந்த 6 தொகுதியில வந்து பாத்தீங்கன்னா பாஜகவும் அதிமுகவும் போட்டி மேல போட்டுறேன், எனக்கு இந்த தொகுதி கூட இந்த தொகுதி, அப்படி ஒருவேளை நான் கேட்ட தொகுதி நீங்க பாஜக கொடுத்தீங்கன்னா அதிமுக காரங்க வேலை செய்ய மாட்டேன்றாங்க, அதிமுக நீங்க கொடுத்தீங்கன்னா பாஜக காரங்க வேலை செய்ய மாட்டேன்றாங்க. சோ இந்த மாதிரி ஒரு முற்றும் மோதல் போக்கு தான் வேலூர்ல இப்ப ஸ்டார்ட் ஆயிருக்கு. சோ இது போல வந்து நிறைய மாவட்டங்கள்ல இந்த பிரச்சனைகள்லாம் எழும்பும். அதுக்காக இப்பவே கூப்பிட்டு என்ன பண்ண, நிர்வாகிகளை சமரசம் பண்ணணும். அதிருப்தியில இருக்கிற நிர்வாகிகளை கூப்பிட்டு நீங்க வெளியே போகாதீங்க அப்படின்னு சமரசம் செய்யறதுதான் இந்த செயற்குழு மீட்டியா இருக்கு. அதே போல அந்த அப்துல் ஜாஃபர் அவர் பேசின பேச்சுக்கும் அந்த கோவை மாவட்ட ஐக்கிய ஜமாத் சபை என்ன பண்ணிருக்காங்க, அவங்களும் நடவடிக்கை எடுத்திருக்காங்க. சோ அதிமுக இருந்துகிட்டு நீங்க பாஜக கூட போனீங்கன்னா தன்னுடைய சொந்த கட்சி நிர்வாகிகளே உங்களை என்ன பண்ணுவாங்க, இழக்க நேரிடும். அது மாத்திரம் இல்ல, அந்த சிறுபான்மையினர் வந்து உங்களுக்கு தக்க பதிலடி கொடுக்கறது இப்ப அப்துல் ஜாஃபர் மூலியமா நல்லா தெரிஞ்சிருக்கு. சிறுபான்மையினர் ஓட்டு அதிமுகவுக்கு வராது அப்படின்றத இந்த அப்துல் ஜாஃபர் அவர் வந்து அந்த இடைநீக்கம் செஞ்சிருக்காங்கல்ல, அதுலயே அதிமுக என்ன பண்ணீங்கன்னா சுதாரிச்சணும். சோ அதிமுக நிலைமை என்னதான் நீங்க குட்டிகரணம் போட்டாலும் செயற்குழு, பொதுக்குழு, அந்த குழு, இந்த குழு, இந்த மாநாடு, அந்த மாநாடு, இந்த ஆர்ப்பாட்டம், அந்த ஆர்ப்பாட்டம், எது போட்டாலும் தமிழக மக்கள் ரொம்ப தெள்ள தெளிவா இருக்கிறாங்க. பாஜக கூட கூட்டணி வச்சிருக்கிற அதிமுகவுக்கு ஓட்டு கிடையாது அப்படின்றதுல ரொம்ப தெளிவா இருக்காங்க.
ஆமா, நீங்க சொன்ன மாதிரி வந்து அதிமுக வந்து செயற்குழு கூட்டம்லாம் கூட்டி நிறைய முடிவுகள் எடுத்தாலுமே வந்து அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஒரு அழிவை நோக்கி தான் போயிட்டு இருக்கு.
நிச்சயமா.
இதெல்லாம் இருக்கட்டும், ஒரு புறம் பாத்தீங்க அப்படின்னா தேமுதிகவுல ஏதோ குடும்ப அரசியல்லாம் வந்துச்சு அப்படின்னு சொல்லி நிறைய சலசலப்பெல்லாம் போயிட்டு இருக்கு. அந்த தேமுதிகவுல என்னதான் வந்து நடந்துட்டு இருக்கு?
ஆமா, அதாவது இந்த சொல்லுவாங்கல்ல, தேமுதிகல கேப்டன் விஜயகாந்த் இருக்கிற வரைக்கும் ஒரு கட்டுக்கோப்போட இருந்தது. ஒரு பிரதான ஒரு கட்சி அந்த, அதாவது அதிமுக, திமுக, தேமுதிக அப்படின்ற தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரதான ஒரு மூன்றாவது கட்சியா வந்து பாத்தீங்கன்னா உருவெடுத்தது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய கட்சி இருக்கா அப்படின்னா ஒரு கேள்விதான். இப்போ வரைக்கும் அதிமுக திமுக தான் இருக்கு. ஸோ அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா கேப்டன் வந்து என்ன பண்ணாரு, அந்த கட்சியை வந்து உருவாக்கி மக்கள் மத்தியில வந்து என்ன பண்ணாரு, கொண்டு சேர்த்தாரு. நீங்க இன்னும் கொஞ்சம் நீங்க வந்து ஓப்பனா ஒத்துக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 2011 ஜெயலலிதா கூட கூட்டணி வச்சு கேப்டன் விஜயகாந்த் சட்டமன்ற தேர்தல் சந்தித்தார். அப்போ வந்து பாத்தீங்கன்னா திமுகவே எதிர்கட்சி தலைவர் வரிசையில இல்ல, தேமுதிக தான் எதிர்கட்சி தலைவரா இருந்தது. ஸோ அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா கட்சியை வளர்த்தாரு. இது இன்னும் சொல்ல போனீங்கன்னா அந்த எலெக்ஷன் 2011 எக்மூர் தொகுதி அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்கு. அது dmk கோட்டை அப்படின்ற மாதிரி சொல்லலாம். எம்ஜிஆராலே தோக்க முடியாத ஒரு தொகுதி அப்படின்னா எக்மூர் தொகுதியா இருந்தது. ஸோ அப்பேற்பட்ட ஒரு தொகுதியை சாதாரண சைக்கிள் கடை வைத்து வர வச்சு தோக்கடித்தவர் நம்ம விஜயகாந்த் அவர்கள். ஸோ நல்ல தம்பி அப்படின்னு சொல்றோம். ஸோ இந்த நல்ல தம்பிக்கு பின்னாடி வந்து கதை இருக்கு, ஆனா அது பின்னாடி நம்ம பேசுவோம். ஸோ அப்பேற்பட்ட ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க வெற்றியெல்லாம் வந்து விஜயகாந்த் அவர்கள் என்ன பண்ணாரு, தமிழ்நாட்டுல படைச்சிட்டு போயிட்டார். ஸோ அப்ப அந்த கட்சி இருக்கும்போது விஜயகாந்த் வந்து ஆக்டிவா இருக்கும் பொழுது யாருமே தலையீடு இல்லை. பிரேமலதா விஜயகாந்தா இருக்கட்டும், எல்கே சுதீஷா இருக்கட்டும், யாருமே வந்து தலையீடு இல்லை. ஸோ விஜயகாந்தோடைய ஆக்டிவிட்டிஸ், அவருடைய செயல்பாடுகள் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சி அவர் வந்து வக்காரம், அது அவர் செயல்பாடுகள் அந்த ஆக்டிவிட்டி வந்து செயல்படுத்த முடியல அப்படின்ற டைம்ல இவங்க அதான் அந்நியார் அப்படின்னு சொல்லப்படுகிற பிரேமலதா விஜயகாந்த் என்ன பண்றாங்க, கட்சிக்குள்ள தலையீடு இருக்கு. அப்போ அவங்க தலையீடு இருக்கும்போது நிறைய பேர் வெளியே போயிட்டாங்க. மாவட்ட செயலாளராக இருக்கட்டும், எம்எல்ஏக்களாக இருக்கட்டும், கரண்ட் அந்த சிட்டிங் எம்எல்ஏ இருக்கும்போது நிறைய பேர்லாம் சதறி போனாங்க. ஸோ அப்போ வந்து பாத்தீங்கன்னா இவங்களோட தலையீடு அதிகமா இருந்தது அப்படின்றத கேப்டன் இருக்கிற வரைக்கும் பாத்தீங்கன்னா அந்த கட்சி வந்து கட்டுக்கோப்போட இருந்தது. இவங்க வந்ததுக்கு பிறகு பாத்தீங்கன்னா இவங்க தலை தூக்குறது பாத்தீங்கன்னா குடும்ப அரசியல உள்ள எடுத்துட்டு வராங்க அப்படின்ற ஒரு கருத்து அப்பவே இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கேப்டன் அவர் மறைந்த பிறகு பாத்தீங்கன்னா இவங்க ஃபுல்லாவே ஆக்கியூபேட் பண்ண பிறகு அதுக்கப்புறம் அவங்க பையனை வந்து என்ன பண்ணாங்க, தயார் பண்ணாங்க. ஆனா அவர் வந்து கட்சி பொறுப்புகள் எல்லாம் பிரச்சாரங்கள் எல்லாம் ஈடுபட்டார். அதே போல இப்போ எம்பி தொகுதியில தேர்தலில் கூட அவர் நின்னார், வாக்க வேட்பாளரா வந்து நின்னார். அப்போ வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா உள்ள வரதை பார்த்துட்டு நிறைய பேருக்கு என்னன்னா, ஓ ஒருவேளை இது குடும்ப கட்சியா மாறுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முத்திரையை இப்ப கொடுது. ஏன்னா அவங்க பிரேமலதா வந்து பொதுச் செயலாளர் இருக்காங்க, பொருளாளரா எல்கே சுதீஷ் இருக்காரு, அவங்க தம்பி பிரேமலதாவுடைய தம்பியா இருக்காங்க. அதே போல இளைஞரணி செயலாளர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம விஜய பிரபாகரன், விஜயகாந்தோட மூத்த மகன், அவர் வந்து இருக்கிறாரு. ஸோ நான் சொன்ன பார்த்தீங்களா நல்ல தம்பி, இப்ப இவர் என்ன பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவர் தான் இளைஞரணி செயலாளராக இருந்தார். ஆனா அந்த பதவி அவர்கிட்ட இருந்து பிடுங்கி தன்னுடைய மகனுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அவர் என்ன பண்ணிருக்காரு, இப்போ ஒண்ணு என்னை விட்டு நீங்க கட்சி விட்டு நீக்கிறீங்க, இல்ல கட்டி எனக்கு வந்து பதவி வேண்டாம், நானே வெளியே போயிருவேன். ஏன்னா இப்போ அவருக்கு என்ன பண்றாங்க, உயர்மட்ட குழு உறுப்பினரா ஒரு பதவி கொடுத்துருக்காங்க. எனக்கு அந்த பதவி வேண்டாம், நான் எப்பவுமே தேமுதிக தொண்டனாவே இருக்கேன், அதனால வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு நீங்க என்ன இந்த பதவியில இருந்து விலக்குங்க, இல்ல கட்டி நான் கட்சியை விட்டு வெளியே போற மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, உருக்கமான ஒரு லெட்டர் எல்லாம் எழுதி என்ன பண்றாரு, தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துறாரு. இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். சோ டோட்டல் கட்சியை வந்து என்ன பண்றாங்க, தன்னுடைய கண்ட்ரோல்ல கொண்டு வந்துட்டாங்க. ஏன்னா ஒரு கட்சிக்கு வந்து மெயினான பதவி இதுதான், பொதுச் செயலாளர், பொருளாளர், இளைஞரணி செயலாளர், இவங்க மூணுமே வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய குடும்ப கட்டுப்பாட்டுல இருக்கு. சோ நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, சோ இவங்க அந்நியார் வந்துட்டு உள்ள வந்துட்டாங்க, அதனால நிறைய பேர் வெளியே போனாங்க, இப்பவும் நிறைய பேர் வெளியே போறாங்க. இதெல்லாம் ஒரு புறம் இருக்கும்போது அதிமுக என்ன இப்ப இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அதிமுக கூட்டணியில தேமுதிக நிலைக்குது. என்னதான் இவங்க ரெண்டு பேருக்கும் சில பல நெருடல்கள் இருந்தாலும் விரிசல்கள் இருந்தாலும் அதிகாரப்பூர்வமா இன்னும் அதிமுக கூட்டணியிலிருந்து நாங்க வெளியே வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தேமுதிகவும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணல. நாங்க தேமுதிகவை எங்க கூட்டணியிலிருந்து வெளியே துரத்திட்டோம்னு சொல்லிட்டு அதிமுகவும் இது வரைக்கும் அபிஷியலா வந்து எதுவுமே சொல்லவே இல்லை. சோ ஆனா இருந்தாலும் ரெண்டு பேருக்கும் வந்து வந்து நெருடல்கள் இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ராஜ்யசபா சீட் எங்களுக்கு தரேன்னு சொன்னாரு எடப்பாடியாரு அப்படின்னு சொல்லிட்டு பிரேமலதா விஜயகாந்த் சொல்றாங்க. ஆனா இங்க வந்து நான் இவரு என்ன சொல்றாரு, நான் அப்படி சொல்லவே இல்லையே, தரேன்னு சொல்லவே இல்லையேன்னு சொல்லிட்டு எடப்பாடி சொல்றாங்க. சோ இந்த விவகாரத்துல ரெண்டு பேருக்கும் ஒரு நெருடல் இருக்கு. ஆனா இதை வந்து பாத்தீங்கன்னா வெளிப்படையா இன்னும் யாரும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணல. ஆனா இப்ப அதிமுக என்ன நினைக்குதுன்னா, தேமுதிகவை தன்னுடைய கூட்டணி கட்சியில வச்சுட்டோம்னா நாளை பின்ன 2026 சட்டமன்ற எலெக்ஷன்ல பிரச்சாரங்களை மேற்கொள்ளும் போது அது நமக்கு வந்து இடைஞ்சலா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, திமுக வந்து குடும்ப கட்சியா இருக்கு. கலைஞர், ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் தன்னுடைய குடும்ப கட்டுப்பாட்டுல இதை வந்து ஆட்சி செஞ்சுட்டு இருக்காங்க. சோ இதை வச்சு பிரச்சாரம் பண்ணி மக்கள் மத்தியில திமுகவுடைய நம்பிக்கையை அவநம்பிக்கையா மாத்தணும் அப்படின்ற ஒரு பிரச்சாரத்தை கையில் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி அவர்கள் நினைச்சிருக்கிறதா தகவல் வந்திருக்கு. ஆனா தன்னுடைய கூட்டணி கட்சியிலேயே இப்ப தேமுதிக குடும்ப கட்சியை வச்சுட்டு இருக்கு. நான் சொன்ன மாதிரி பிரேமலதா விஜயகாந்த், LK Sudhish, Vijay Prabhakaran. So இவங்க வந்து பாத்தீங்கன்னா திமுக விமர்சிக்கும் பொழுது தன்னுடைய கூட்டணி கட்சியிலே இப்படி ஒரு கட்சி இருக்குதே, நீங்க எப்படி விமர்சிக்கலாம், நீங்க எப்படி பிரச்சாரம் பண்ணலாம் அப்படின்ற ஒரு கேள்வி நம்ம மேல வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாரா, தேமுதிகவை கழட்டி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினைக்கிறாரா. ஆனா தேமுதிக என்ன நினைக்குதுன்னா, நீங்க என்ன வெளியே விட்டு துரத்துறது, நானே வெளியே போறேன், ஒருவேளை அதிமுகவுடைய கதவு சாத்தப்பட்டால் பாஜக கதவை போய் தட்டுறதுக்கு தேமுதிக ரெடியாவே இருக்கு. அப்படி ஒரு பட்சத்துல அவங்களும், ஏன்னா எடப்பாடி நிர்பந்திக்கலாம் பாஜகவை, நீங்க தேமுதிகவை சேர்த்துக்காதீங்க, சில பல சிக்கல் இருக்கு, ஏன்னா அவங்களால நம்மளுக்கு ஓட் பேங்க் இல்ல, அது இல்லாம இந்த மாதிரி ஒரு மைனஸ் இருக்கு, அது நம்மளுக்கு பெரிய பாதகமா மாறிடும், அதனால நிர்பந்தம் கொடுக்கலாம். அப்போ ஒருவேளை பாஜக கதவும் சாத்தப்பட்டா திமுக பக்கம் போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஒருவேளை திமுக பக்கமும் கதவு அடைக்கப்பட்டால் விஜய் கட்சிகளை போயிட்டு கூட்டணி வைக்கிறதுக்கு தேமுதிக அதிக வாய்ப்பு இருக்கு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, விஜய்க்கும் விஜயகாந்துக்கும் ஒரு நட்பு இருக்கு. எஸ் ஏ சந்திரசேகருக்கு விஜய் விஜயகாந்துக்கு ஒரு நட்பு இருக்கு. சோ இந்த நட்பின் ரீதியாக இவங்க கூட்டணி வைக்கிறதுக்கு எந்தவித மாற்று கருத்தும் இல்லை, வைக்கிறதுக்கான அதிகமான வாய்ப்பு இருக்கு. ஆனா பொறுத்திருந்தா பார்க்கணும். தேமுதிக இப்படி குடும்ப கட்சியா மாறிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு தேமுதிக நிர்வாகிகள்ல ஒருத்தர் முக்கியமான நிர்வாகி இந்த நல்ல தம்பின்றவரு இப்போ கலக குரல் எழுப்பியிருக்காரு. இன்னும் பின்னாடி நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, பிரச்சனைகளை ஸ்டார்ட் பண்றதுக்கு ரெடியா இருக்காங்க. ஆனா அதுக்கு முன்னாடி அதிமுக ஷட்டரை சாத்துறதுக்கு ரொம்ப தயாரா இருக்கு. இப்ப தேமுதிகவுடைய நிலைமை என்னவா இருக்கும் அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கணும்.
நீங்க வந்து ரொம்பவே கரெக்டான விஷயம் தான் சொன்னீங்க. ஏன்னா அரசியலை பொறுத்த வரைக்கும் எப்ப எது வேணாலும் மாறலாம். அதுக்கு நம்ம எலெக்ஷன் வரைக்கும் காத்திருந்து தான் பார்க்கணும்.
நிச்சயம்.
அடுத்தது பாத்தீங்கன்னா nirmala sitharaman வந்து இந்த சாதி வாரி கணக்கெடுப்பை பொறுத்த வரைக்கும் நிறைய கட்சிகள் வந்து வரவேற்கிறாங்க. ஆனா இந்த சாதி வாரி கணக்கெடுப்பு பாத்தீங்க அப்படின்னா இந்தியா கூட்டணிக்கு கிடைச்ச வெற்றி அப்படின்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா nirmala sitharaman அவங்க பாத்தீங்கன்னா திமுகவை ரொம்பவே விமர்சனம் பண்றாங்க. என்னவா இருக்கும்?
அதாவது இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும், மக்கள் தொகையுடன் சேர்த்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் சொல்லிட்டு மோடி ஐயா வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காரு. அது வரவேற்கிறோம், எந்த வித மாற்று கருத்து இல்லை. ஏன்னா இது 2021 நடக்க வேண்டியது, 10 வருஷம் கழிச்சு இப்போ திரும்பவும் நடக்க போகுது. ஏன்னா அப்போ கொரோனா டைம்ன்றதால ஸ்டாப் பண்ணாங்க. ஸோ இப்போ 10 வருஷம் கழிச்சு நடக்க போகுது. இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் தொகை கணக்கோடு சேர்த்து தான் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணாங்க. ஆனா இந்தியா கூட்டணி கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தேர்தல் அறிக்கையாவே கொடுத்தாங்க, நாங்க ஆட்சிக்கு வந்தா, இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தா சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அந்த டைம்ல பிரச்சாரத்துல இத மோடி எப்படி விமர்சிச்சாரு அப்படின்றது ஒரு பார்வை இருக்குல்ல. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துது, இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தா சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துதுன்னு சொல்றாங்க. அப்படி சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தா மக்களை பிளவுபடுத்துறது, மக்களை பிரிக்கிறது அப்படின்லாம் சொன்னாரு. இந்துக்கள் சொத்துக்களை எடுத்து முஸ்லிம்களுக்கு கொடுத்துருவாங்க அப்படி இப்படி எல்லாம் சொல்லிட்டு என்ன பண்ணாரு, கடுமையா விமர்சிச்சிருந்தாரு. மோடி அவர்கள் மட்டும் இல்ல, பாஜக ஒட்டுமொத்த பாஜகவினரும் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தக்கூடாது, இதை கைவிடப்படணும் அப்படின்ற ஒரு குறிக்கோள் தான் இருந்தாங்க. ஆனா இப்ப திடுதிடுப்புன்னு வந்து பாத்தீங்கன்னா மக்கள் தொகையுடன் சேர்த்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் சொல்றாங்க. இதுக்கு அரசியல் காரணமும் உண்டு. என்னன்னா பீகார்ல வந்து பாத்தீங்கன்னா சட்டமன்ற எலெக்ஷன் நடக்க போகுது. ஸோ பீகார்ல ஆல்ரெடி சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி ஃபெயிலியர் ஆனது. ஸோ அப்ப மக்கள் மத்தியில ஒரு இருந்து சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தா அப்ப இடஒதுக்கீடு பிரச்சனை தீர்ந்துரும், வேலை வாய்ப்புலையும் சரி, கல்வியிலும் சரி, பொருளாதாரத்திலும் சரி, எல்லாத்திலும் இடஒதுக்கீடு பிரச்சனை நம்மளுக்கு ஈஸியா கிடைச்சிரும் அப்படின்னு பீகார் மக்களுடைய மனநிலைமை ரொம்ப பெருமூச்சு விட்டாங்க. சோ ஆனா நிதிஷ்குமார் எடுத்த ஒரு முடிவு தவறான முடிவுன்றது உச்ச நீதிமன்றம் தெள்ள தெளிவா சொல்லிச்சு. அப்பவே நிதிஷ்குமார் மேல நிறைய பெரும்பான்மையான மக்கள் வந்து என்ன பண்ணாங்கன்னா அதிருப்தியில இருந்தாங்க. சோ இப்ப நிதிஷ்குமார எப்படியாவது முதலமைச்சர் ஆக்கணும் அப்படின்னு பாஜக துடிக்குது. ஏன்னா அதுல ஒரு காரணமும் இருக்குது. ஏன்னா மோடி உக்காந்து இருக்கிற சேர்ல ஒரு கால் வந்து நிதிஷ்குமார் கால், அவரு புடுங்கிட்டாருன்னா சேரு சரிஞ்சிரும். அதனாலேயே முட்டி மோதியாவது நிதிஷ்குமார முதலமைச்சர் ஆக்கிரணும் அப்படின்னு சொல்லிட்டு மோடி நினைக்கிறார். சோ அதுக்காக தான் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறாங்க. இதுல நீங்க ரொம்பலாம் வந்து உள்ள புகுந்து ஆராயெல்லாம் தேவையில்ல. சிம்பிளான ஒரே விஷயம், என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 12,000 கோடி ஆகும்னு சொல்றாங்க. சாதிவாரி கணக்கு ஒட்டுமொத்த இந்தியாவோட மாநிலங்கள்ல நீங்க மக்கள் தொகையோட சேர்த்து சாதிவாரி கணக்கு விட 12,000 கோடி. ஆனா இவங்க நிதி ஒதுக்கிறதே வந்து பாத்தீங்கன்னா 546 கோடி தான் ஒதுக்கி இருக்காங்க. சோ இதை வச்சு எப்படி நீங்க வந்து ஒட்டு மொத்தமா நீங்க எடுத்துட முடியும் அப்படின்னு ஒரு சந்தேகம் வருதுல ஒண்ணு. இது மாத்திரம் இல்லாம இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு வந்து இந்தியா கூட்டணி வரவேற்குது. ஆனா நிர்மலா சீதாராமன் திமுகவை கடுமையா விமர்சிச்சாங்க. தானாக முன் வந்து வாயை விட்டு மாட்டிக்கினாங்க நிர்மலா அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா திமுக வந்து ஜாதியை கொண்டாடுது, இதுல ஜாதியை கொண்டு திமுக ஜாதியை கொண்டாடுது இல்லையே. எந்த அளவுக்கு நீங்க பாத்தீங்கன்னா சமத்துவம்னு சொல்றாங்க, ஆனா சமத்துவமே படுத்தலையே அப்படின்னு. சமத்துவபுரம் ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா நம்ம முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி ஐயா காலத்திலே வந்து பாத்தீங்கன்னா சமத்துவபுரம் தொடங்கி இங்க சமத்துவம் கொண்டு வந்தாயிருச்சு அப்படின்றத nirmala sitharaman அவர்கள் மறக்க மாட்டாங்க அப்படின்றத நான் நம்புறேன். இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா சமத்துவத்தை இங்க கொண்டு வரணுன்றதுனால தான் அம்பேத்கர் பர்த்டே சமூக சமத்துவ நாள் அப்படின்றத அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாரு சட்டமன்றத்துல. இன்னொரு நீங்க இன்னும் எடுத்துக்கிட்டீங்கன்னா சட்டமன்ற லாஸ்ட் நாள்ல வந்து பாத்தீங்கன்னா காலனி அப்படின்ற சொல்லே நீக்கப்படும். அந்த ஏன்னா ஆதிக்குடியில இழிவுபடுத்துற சொல்லு, வசைப்படுகிற சொல்லு, அதனால அரசு குறிப்பேட்டிலிருந்து வழக்காடுகிற மொழியிலிருந்து இந்த காலனின்றதை நாங்க தூக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அருமையான திட்டத்துல வந்து என்ன பண்ணாரு, அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாரு. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா இவங்களுடைய நிலைமையை தான். இன்னொரு விஷயமும் சொன்னாங்க, வேங்கை வயல் மனித கழிவுகளா இருக்குது, நாங்க வளர்ந்துட்டோம் வளர்ந்துட்டோம், வட மாநிலங்கள்லாம் வளரல அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அப்படி பார்த்தீங்கன்னா வட மாநிலத்துல இது நடக்கவே இல்லை அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இன்னும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா ஒரு தலித் இளைஞர் மேல சிறுநீர் கழிச்சவங்க தான் இந்த கும்பல். அப்ப அவங்களுக்கு அது தெரியுமா தெரியாதான்னு இந்த தெரியல. அது மாத்திரம் இல்லாம தலித்துகளை எந்த அளவுக்கு அடிமைப்படுத்தி அடிச்சாங்க அப்படின்னு நேத்து இந்த அம்மா பேசுனாங்கல்ல, சென்னையில பேசுனாங்கல்ல, அந்த டைம்ல உத்தரப்பிரதேசத்துல ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஓடுற பேருந்துல ஒரு தலித்து பொண்ணு, 16 வயசு பொண்ணை வந்து அடிச்சிருக்காங்க. ஒரு 4 பேர் அடிச்சிருக்காங்க. தட்டி கேட்ட கண்டக்டரே அடிச்சிருக்காங்க, டிரைவரே அடிச்சிருக்காங்க. சோ அந்த பெண்ணை வந்து பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்காங்க. இந்த அளவுக்கு தான் இவங்க வந்து பாத்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்துல யோகி ஆதித்யநாத் அவருடைய பாஜகவுடைய அரசாங்கம் தான் ஆட்சி செய்யுது. சோ இவங்களுடைய நிலைமை தான் அங்க என்னவோ நடக்காத மாதிரியும் எல்லாமே தமிழ்நாட்டுல தான் நடக்கிற மாதிரியும் nirmala sitharaman அவர்கள் பேசுறது வந்து வியப்பா தான் இருக்கு. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா சமத்துவம், சகோதரத்துவம், சமூக நீதின்றதான் நிலைநாட்டிற்கு திராவிட மாடல் ஆட்சி. ஆனா நீங்க ஒட்டுமொத்த இந்தியாவிலையும் நீங்க இதை கொண்டு வந்திருக்கீங்களான்னா கொண்டு வந்ததே இல்லை. இன்னொரு விஷயம், இவங்க இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்துட்டு வருவாங்களா அப்படின்றது பெரிய டவுட் தான். ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்துட்டு வந்தீங்கன்னா நீங்க ஒன்றிய அரசு நிறுவனங்களையும் சரி, வேலை வாய்ப்புகளிலும் சரி, கல்வியிலும் சரி இடஒதுக்கீடு பிரச்சனை கண்டிப்பா வரும். அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க? இது வரைக்கும் உச்ச நீதிமன்றத்துல நீங்க எத்தனை தலித்து நீதிபதிகளை நியமிச்சிருக்கீங்க, ஒன்றிய அரசு அலுவலகங்கள்ல எத்தனை பேருக்கு நீங்க இடஒதுக்கீடு கொடுத்திருக்கீங்க, கல்வி நிலையங்கள்ல எத்தனை பேர் இடஒதுக்கீடு கொடுத்திருக்கீங்க அப்படின்ற டேட்டாவை உங்களால தர முடியுமா? ஆனா ஜாதிவாரி கணக்கெடுப்பு டேட்டாலாம் நாங்க வெளிப்படையா வைப்போம். நீங்க கொடுக்க வேண்டிய டேட்டாவே இன்னும் நிறைய இருக்குங்க. தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு நிதி ஒதுக்கிறீங்கன்னு டேட்டா ஃபுல்லா தர முடியுமா? பிரதமர் நிதி அப்படின்னு ஒண்ணு வாங்குனீங்க கொரோனா டைம்ல, அதோட டேட்டா உங்களால தர முடியுமா? நிறைய டேட்டா உங்ககிட்ட நீங்க வெளிப்படையா கொடுக்க வேண்டியது நிறைய இருக்கு. முதல்ல அதெல்லாம் ரிலீஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்க தமிழ்நாடை பத்தி நீங்க சொல்லலாம். தமிழ்நாட்டுல என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு ஒரு நிதி அமைச்சருக்கே தெரியாம வந்து என்ன பண்றாங்க, தானாக வந்து வாயை விட்டாங்க. இங்க சமத்துவம் இல்ல, சமூக நீதி இல்ல, இங்க ஊர் பேர்ல நீங்க ரோட்ல போனா ஜாதி பேரை நீங்க வந்து பாருங்க. ஏன் உத்தரப்பிரதேசத்துல முஸ்லிம்கள் பேர்ல இருந்த போர்டை எடுத்து நீங்க இந்துக்கள் பேர்ல வைக்கலையா? ஏன் ட்ரெயின்ல வந்து நீங்க பேரெல்லாம் வந்து என்ன பண்ணீங்க, சமஸ்கிருத மொழியில போட்டீங்க? அதெல்லாம் நான் வந்து என்ன சொல்றது? சோ இவங்களுடைய என்னன்னா திசை திருப்புறது தான். ஆரம்பத்துல ஜாதிவாரி கணக்கெடுப்பு எதிர்த்த பாஜக இன்னைக்கு ஜாதிவாரி கணக்கெடுப்பு வந்து என்ன பண்றாங்கன்னா, இதை வந்து நீங்க திமுக பேசக்கூடாது, இந்தியா கூட்டணி பேசக்கூடாதுன்னு சொல்றது வந்து இவங்களுக்கு ஃபர்ஸ்ட் என்ன பண்ணலாம், அந்த அருகதை இவங்களுக்கு இல்ல அப்படின்றது. ஏன்னா எதிர்த்தது இவங்க தான், பாஜக தான் என்ன பண்ணாங்க, முதல்ல எதிர்த்தாங்க. ஆனா இப்ப இவங்க வந்து திமுக அருகதை இல்ல, இங்க சமத்துவம் இல்ல, இங்க சமத்துவம் இருக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு இங்க இருந்து பாருங்க, மேல இருந்து பாத்தீங்கன்னா தெரியாது சமத்துவம், கீழே இறங்கி வந்து பாருங்க, அப்பதான் சமத்துவம் தெரியும் அப்படின்றது தான் நிர்மலா சீதாராமனுக்கு வைக்க வேண்டிய கேள்வியா இருக்கு. சோ இவங்களால வந்து பாத்தீங்கன்னா திசை திருப்புறது தான். இது பீகார் மாநிலத்துக்காக கொண்டு வந்த ஒரு அறிவிக்கை மட்டும் தானே கண்டி, இது செயல்படுத்துவாங்களா மாட்டாங்களா பொறுத்து இருந்தா பார்க்கணும்.
இப்ப பிஜேபி செய்யற தப்பெல்லாம் எப்படிலாம் பூசி மொழுப்பணுமோ அந்த மாதிரி எல்லாம் மொழுப்பிட்டு இருக்காங்க. ஆனா என்னதான் பண்ணாலும் வந்து தமிழ்நாட்டுல அவங்களோட இது வந்து எடுபடாது, அதுதான் உண்மை.
நிச்சயமா. ஆமா,
அரசியலை பொறுத்த வரைக்கும் தினம் தினம் நிறைய விஷயங்கள் வந்து நகர்ந்துட்டு தான் இருக்கும். இன்னைக்கான அரசியல்ல நம்ம இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம்.
நாளைக்கு அரசியல் நடக்கிற சுட சுட நிகழ்த்து வந்து நம்ம அரசியல் நிகழ்ச்சியில அலசி ஆராய்வோம்.
இந்த நிகழ்ச்சியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.